நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு கஜலட்சுமி யோகம். கஜலட்சுமி யோகம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவருடைய ஜாதகத்துல குருவும் சுக்கிரனும் இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெற்று இருக்கும் போது இந்த கஜலட்சுமி யோகம் ஏற்பட போகுது. இந்த கஜலட்சுமி யோகம் இப்ப கோச்சார ரீதியாக வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அந்த சுக்கிரனாகப்பட்டவர் தன்னுடைய ஆட்சி வீடான ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அந்த மிதுன ராசியில குரு பகவான் ஏற்கனவே பெயர்ச்சியாகி வந்திருக்கிறாரு. இந்த இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெறும் போதுதான் இந்த கஜலட்சுமி யோகம் ஏற்படும். இந்த கஜலட்சுமி யோகம் கிட்டத்தட்ட ஒரு மாத கால அளவிற்கு ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் ஒரு முக்கியமான திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதை இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம். இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனல்ல முதன்முறையா பார்த்திருக்கிறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பதிவுகள் தொடர்ந்து நோட்டிபிகேஷனா வரும். துலாம் ராசி என்பர்களுக்கு உங்களுடைய ஒன்பதாம் இடமான அந்த பாக்ய ஸ்தானத்துல இந்த கஜலட்சுமி யோகம் சொல்லக்கூடிய அந்த ராஜயோகம் ஏற்பட போகுது. இந்த துலாம் ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில எதுக்குமே ஆசைப்படாதவர்கள். ராசியினுடைய அதிபதி தான் சுக்கிரன். இவர்களுடைய சுக்கிரன்னா எப்படி இருக்கணும்? ரொம்ப ஆசையா ஆடம்பரமா இருக்கணுமா இல்லையா? ஆனா இவர்களுக்கு இருக்கவே மாட்டாங்க. அது துலாம் ராசி அன்பர்களினுடைய பேசிக்கான குணம். இதை யாராலையும் மாத்த முடியாது. அப்போ அந்த சுக்கிரனுடைய குணாதிசயங்கள்லாம் எங்க இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இவர்களினுடைய வேலையில இருக்கும். ரொம்ப அழகா வேலை செய்வாங்க, ரொம்ப நேர்த்தியா வேலை செய்வாங்க. அவர்களினுடைய பேச்சுல இருக்கும், ரொம்ப அழகா பேசுவாங்க. இவர்களினுடைய பேச்ச நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். அந்த அளவிற்கு அவர்களினுடைய பேச்சு பாத்தீங்கன்னா ரொம்ப நளினமா இருக்கும். இவர்கள் அதிகமாக எங்க ஆர்வம் காட்டுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கலைத்துறையில தான் அதிகமா ஆர்வம் காட்டுவாங்க. ஒரு கோலம் போட, ஒரு ரங்கோலி போடுறது, அடுத்து பாத்தீங்கன்னா வீட்டு வேலையிலேயே ரொம்ப அந்த இன்டீரியர்ல அதிகப்படியாக கவனம் செலுத்துறது. ஒரு சாமான் ஒரு இடத்துல இருக்கணும்னா அந்த சாமான் அந்த இடத்துலதான் இருக்கணும். அந்த அளவுக்கு அந்த துலாம் ராசி என்பர்கள் அந்த வீட்டை வந்து ஒரு மகாலட்சுமி வாசம், மகாலட்சுமி வந்தானா எனக்கு இந்த வீடுதான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு இடமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு இந்த துலாம் ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில தனக்குன்னு எதுவும் செய்யாமல் தன்னை சார்ந்து இருப்பவர்களுக்கும் தன்னை சார்ந்து இருக்கின்ற ஒரு இடத்திற்கும் ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்கக்கூடியவர்கள் நம்ம துலாம் ராசி என்பர்கள். என்ன அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னா கீழே நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல தாராளமா பதிவு பண்ணலாம். அதே சமயத்துல இந்த துலாம் ராசி என்பர்கள் யாருக்கு அதிகப்படியா அவங்க யாரை விரும்புவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இவர்களினுடைய வேலையை தான் விரும்புவாங்க. கணவன் மனைவி இதெல்லாம் ரெண்டாவது பட்சம். தன்னுடைய வேலையை தான் இவங்களுக்கு ஒரு தெய்வமா கருதுவாங்க. தன்னுடைய உழைப்பு, தன்னுடைய வேலை, அடுத்து அதுக்கு அடுத்தபடிதான் அந்த துலாம் ராசி என்பர்கள் தன்னுடைய குழந்தைகளை விரும்புவார்கள். இதுக்கு அடுத்துதான் அம்மா அப்பா கணவன் மாமியார் மாமியார் அடுத்த பந்தங்கள்லாம் அவங்களுக்காகவும் இவங்க தியாகம் பண்ணியிருப்பாங்க. ஆனா ரொம்ப ரொம்ப ஆஹ் இதுவா இருக்கிறது இவர்களுடைய வேலையிலையும் இவர்களினுடைய குழந்தை மீதும் ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல அந்த கஜலட்சுமி யோகம் ஏற்பட போகுது. ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். உங்களுடைய முன்னோர்கள் செய்த ஒரு புண்ணியம் அப்படின்னு சொல்றதை விட இந்த துலாம் ராசி என்பர்கள் செய்த புண்ணியம் தான் இன்னைக்கு நேரத்திற்கு இவர்களினுடைய ஒட்டு மொத்த குடும்பமே வாழ்ந்துட்டு இருக்குன்னு பேர். இவர்கள் செய்யக்கூடிய சில தான தர்மங்கள், இவர்கள் செய்யக்கூடிய எதையும் எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய சில விஷயங்கள் எல்லாமே இந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே வாழ செஞ்சுட்டு இருக்குது. அந்த அளவுக்கு அந்த ஒரு தெய்வீக குணம் அப்படின்றது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு மட்டும்தான் இருக்கும். இப்போ அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலேயே, அதாவது அந்த பாக்கிய ஸ்தானத்திலேயே அந்த கஜலட்சுமி யோகம் ஏற்படுறதுனால மேலும் வலு சேர்க்கும் விதமாக அந்த குடும்பத்துல ஒரு செல்வ செல்வாக்குகள் அதிகரிக்கிறதுக்கு, வருமானங்கள் அதிகாரம் அதிகமாக இருக்கிறதுக்கு, வே விட்ட வேலை வாய்ப்புகள்லாம் கிடைப்பதற்கு உண்டான எல்லா அமைப்புகளும் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்கும். என்ன இதுல ஒரு இடமாற்றம்ன்றது கண்டிப்பா இருக்கும். இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் இடமாற்றம் செய்வாங்க. துலாம் ராசி என்பர்கள் எதுக்காக இடமாற்றம் செய்யறாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. என்னமோ மாற்றம் செய்யணும்னு ஆசைப்பட்டேன், மாற்றம் செஞ்சேன், போகட்டும், வாழ்க்கை எப்படி போகுதோ பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரியாக ரொம்ப லெதார்ஜிக்கா சில விஷயங்கள்லாம் செய்வாங்க. வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு இவன் என்ன இப்படி நடந்துக்கிறாங்க, எந்த ஒரு ஆதாயமுமே இல்லாம எதுக்கு வெளியூர் போறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் மற்றவர்கள் ஒரு ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு இவர்களுடைய வாழ்வு இருக்கும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. இந்த துலாம் ராசி அன்பர்கள் இவர்களினுடைய திருமண வாழ்க்கையில அதிகப்படியான ஒரு மாற்றம் அப்படின்றது கண்டிப்பா சந்திப்பீங்க. ஒரு இருபத்தி ஐந்து வருட கால அந்த திருமண உறவுல திடீர்னு ஒரு விரிசல் ஏற்பட்டும். எவ்வளவு வருடம்? இருபத்தைந்து வருடம். இருபத்தைந்து வருட கால ஒரு அந்த உறவுகள்ல கடந்த ஒரு மூன்று மாதங்களாக ஒரு விரிசல் வந்திருக்கும். எவ்வளவோ நீங்களும் சமாளிச்சு பாப்பீங்க, நம்மளால முடியாது, இதுக்கு மேல நம்மளால போராட முடியாது அப்படின்னு ஒரு வெறுப்பு அப்படின்றது இந்த காலகட்டம் வந்திருக்கும். இது எல்லாமே மீண்டும் சரியாகிறதுக்கு உண்டான ஒரு தருணம். எப்படி சரியாகும் மேடம்? எங்களுக்கு பிரிவு வந்தது வந்தாச்சு, அது எப்படி சரியாகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கதான் அந்த பாக்கியஸ்தானம், உங்களுடைய புண்ணியம் உங்களை காக்க போகுது. நீங்க செய்த அந்த தெய்வ வழிபாடு அந்த பிரிவை ஏற்படுத்தாமல் மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு அமைப்பை இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு கொடுக்க போகுது. அததான் அந்த பாக்கியஸ்தானம் செய்ய போகுது. உங்களை அப்படியே விடுற முடியுமா என்ன துலாம் ராசி என்பர்களே? நீங்க எவ்வளவு ஒரு நல்ல ஒரு குணமுடையவர்கள், உங்களுக்குன்னு சில நியதிகளை வச்சிருக்கிறீங்க, உங்களுக்குன்னு எந்த விதமான ஒரு ஆசாபாசங்களும் கிடையாது. அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு ராசி என்பர்களை அப்படியே நடு ரோட்ல விட்டுற முடியுமா? எந்த ஆதாரமும் இன்றி விட்டுற முடியுமா?
உங்களுக்குன்னு அந்த தெய்வம் கூட இருக்குங்க, கவலைப்படாதீங்க, எந்த விதமான ஒரு குழப்பமும் அடையாதீங்க. உங்களுக்கு உண்டான ஒரு தெய்வம் அந்த பாக்கிய ஸ்தானத்துல இருந்து கஜலட்சுமி யோகமாக செயல்பட போகுது. நீங்க அதிகப்படியாக காமாட்சியை வேண்டி இருக்கிறீங்க, கரெக்டா? அப்படி வேண்டி இருக்கிறீங்கன்னா நீங்க கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. காமாட்சியை வேண்டியிருப்பீங்க, அதனாலதான் உங்களுக்கு அந்த பிரிந்த உறவுகள் கூட மீண்டும் சூழ்நிலை காரணமாக ஒன்று சேர்வதற்கு உண்டான ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம பாத்தீங்கன்னா கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். இப்ப வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் திடீர்னு ஏதாவது வேலை இழப்புகள் இருந்திருக்கும். ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னாடி வேலை இழப்புகள் எல்லாம் இருந்திருக்கும். அந்த வேலை இழப்புல இருந்து எப்படா மீண்டு வரப்போகுது, மீண்டு மீண்டு வரப்போறோம் அப்படின்னு இவங்களும் ஒவ்வொரு அஸ்ட்ராலஜரா யூடியூப்ல பாத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா ஏன் பதிவை பாக்குறவங்க, ரெகுலரா பாக்குறவங்க அந்த பயத்தை கூட விட்டுருப்பாங்க. எனக்கு வேலை கிடைச்சிரும், மேடம் சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு வேலை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோட இருப்பாங்க. ஏன்னா நம்ம இந்த நேரத்துல இந்த இடத்துல வேலை கிடைக்கும் அப்படின்றத நம்ம உறுதியா சொல்லியிருப்போம். அதே மாதிரிதான் இந்த கஜலட்சுமி யோகமும் யார் யாரெல்லாம் என்கிட்ட கன்சல்ட் பண்ணலையோ அவங்களுக்கு இந்த பதிவே ஒரு நிவர்த்தி பதிவு தான். கண்டிப்பா உங்களுக்கு இந்த கஜலட்சுமி யோகமான ஒரு காலகட்டத்துல கண்டிப்பா இந்த வேலைன்றது கிடை கிடைக்கும். அதனால உங்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் எக்ஸ்டெண்ட் ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதனால நீங்க உங்களுடைய விஷயத்த கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க, உங்களுடைய சுய ஜாதகத்தை கன்சல்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.